ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 3ல் உரைநடை மனிதநேயம் இதற்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 49 எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மனிதநேயம். ரெண்டாவது ஒன் வேர்ட், தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் இஎன்னால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அன்பு. மூணாவது ஒன் வேர்டு, அன்னை தெரசாவிற்கு டேஸ்க்கான நோபல் பரிசு கிடைத்தது. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இஎன்னால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அமைதி. அடுத்து நாலாவது ஒன் வேர்டு, கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் டேஸ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குழந்தைகளை பாதுகாப்போம். நாலு ஒன் வேர்டுக்கு ஆன்சர் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. வள்ளலார், வள்ளலாருக்கு ஆன்சர் என்னது? பசிப்பினி போக்கியவர். அதை வந்து குறிச்சிக்கோங்க. செகண்ட் ஒன் கைலாஷ் சத்யார்த்தி, குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர், அதான் ஆன்சர். மூணாவது அன்னை தெரசா, இதுக்கு ஆன்சர் வந்து நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். மூணுமே பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சொற்றொடரில் அமைத்து எழுதுக. இந்த நாலுக்குமே ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து குருவினா முதல் கேள்வி, யாரால் உலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 46 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 46 முதல் பேரால பாருங்கள், கடைசி வரியிலேருந்து ரெண்டாவது வரி, மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வரியை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா இரண்டாவது கேள்வி, வள்ளலார் பசிப்பினியை நீக்க என்ன செய்தார்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 47 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 47ல் செகண்ட் பேரா இருக்குது பாருங்கள். வள்ளலார் மக்களின் பசிப்பினியை கண்டு, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த பேராவோட எண்டு பாருங்கள், மனிதநேய செயல் வடலூரில் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒரு பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. அதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர்.
அடுத்தது மூன்றாவது கேள்வி, அன்னை தெரசா கண்ணீர் விட காரணம் யாது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 47 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 47 அன்னை தெரசான்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு பேராலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு நாள் அன்னை தெரசா சாலையின் ஓரமாக, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து மூணாவது பேரால பாருங்கள், இதை கேட்ட அன்னை தெரசா கண்ணீர் விட்டார், அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பேரா, செகண்ட் பேரா, அப்புறம் தேர்ட் பேரால ஒரே ஒரு லைன். இதுதான் வந்து குருவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற தூண்டுகோலாக அமைந்த இளமை கால நிகழ்வு யாது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 48 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 48 கைலாஸ் சத்யார்த்தின்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேரால மூணாவது வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இவர் சிறு வயதில் தினமும் பள்ளிக்கூடம், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அடுத்த பேரால பாருங்கள், செல்லாத குழந்தைகள் மேல் பரிவு கொள்ள வைத்தது, இந்த ரெண்டாவது வரி இருக்கா, அது வரைக்கும் அந்த நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்ன எழுதணும்னா, இந்த நிகழ்வே கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற தூண்டுகோலாக அமைந்தது அப்படின்னு எழுதிக்கோங்க. நான் சொன்ன அந்த ரெண்டு பேரால் இருக்கிறத நோட் பண்ணிவிட்டு இந்த நிகழ்வு கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற தூண்டுகோலாக அமைந்ததுன்னு மாற்றிக்கோங்க. இதான் வந்து சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, அன்னை தெரசாவின் மனிதநேயம் பற்றிய வேறு ஒரு நிகழ்வினை அறிந்து எழுதுக. இதற்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இது பார்க்கலாம். Thank you.